வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு இம்மீடியட் ரெமெடி இந்த மணத்தக்காளி கீரை தான். இம்யூனிட்டி பூஸ்டர், ஹீமோகுளோபின் குறைவா இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். உடல் சோர்வு இருக்கிறவங்க இதை தாராளமா எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரையில செய்யற சாம்பார் தமிழ்நாட்டோட ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டு. இதை தெரியாதவங்க கண்டிப்பா இன்னைக்கு செய்ய கத்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நான் கடைசியா யூஸ் பண்ற ஒரு பொருள் நிறைய பேருக்கு சேர்க்கணும்னே தெரியாது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடாயில ஒரு கரண்டி எண்ணெய், சுமாரா கட் பண்ண ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளியை வதக்கிக்கோங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடரை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுல நூத்தம்பது கிராம் துவரம் பருப்பை வேக வச்சு சேர்த்துக்கோங்க. கூட மூன்றுல இருந்து நாலு கப் தண்ணி ஊத்தி டைல்யூட் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் தண்ணியா இருந்தா தான் நல்லா இருக்கும். இப்போ இந்த அளவு சாம்பாருக்கு நல்ல ஒரு பெரிய மணத்தக்காளி கீரை கட்டு எடுத்திருக்கேன். இதுல இலைகளை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும். அதோட குட்டி குட்டி தக்காளி இருக்கும், அதையும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த கீரையை தூளா கட் பண்ண தேவையில்ல, ரேண்டமா அங்க இங்க கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துருங்க. கரெக்டா ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். முக்கால் டீஸ்பூன் கடுகு, சீரகம், உளுந்து, இது கூட முக்கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதோட மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமா வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சு சேர்த்துருங்க. தாளிப்பு சேர்த்து ஒரு கொதியில ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கை நிறைய கொத்தமல்லியும் ஒரு டீஸ்பூன் சோம்பை நல்லா இடிச்சு தேய்ச்சி இதுல சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த சாம்பாருக்கு ஒரு அருமையான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ பேச்சுலர்ஸ் வெளியில நிறைய சாப்பிட்டு வயிறு கெட்டு போயிருக்கும். ஸோ வாரத்துல ஒரு முறையாவது இந்த கீரையை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. அப்படியே மறக்காம ஸ்டவ்வோட சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோட சமைச்சிங்கன்னா சுமாரா இருக்கிற சமையல் கூட சூப்பரா.